ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். உங்களுடைய பேராதரவுக்கு என்றென்றும் நன்றி. உங்கள் அத்துணை பேரும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். இந்த வாரம் இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். நவம்பர் 2 முதல் 8ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. நவம்பர் 5ஆம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. மற்றபடி எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு வணக்கம். கன்னி ராசி காலபுருஷனுக்கு 6வது ராசி. புத பகவான் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் துலாத்தில் இருந்து சஞ்சாரம் செய்கிறார். நல்லவன் நல்ல இடத்துல இருக்கிறது சிறப்பு. பாருங்க, இந்த கன்னிக்கு ராசிக்கும் 10ஆம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் புதன். அவர் 2ஆம் இடத்துல இருக்காருன்னு சொன்னால் உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் குடும்பத்தை பற்றியும் பணம் சம்பாதிப்பது அதை பற்றி அவருடைய திங்கிங் தான் இருக்கும். அப்போ அதில் முழு வீச்சோடு செயல்படுவீங்க இல்லையா? இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம், சித்திரை 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. ராசிநாதன் 2ஆம் இடத்துல இருக்காருங்க. 2 கூடிய சுக்கிரனும் அங்கே தான் இருக்கார். சூப்பர். அப்போது பொருளாதாரத்தில் அளவு கடந்த சுபீட்சம் அப்படின்னு சொல்லணும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 9க்கு 2க்கும் 9க்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் இந்த சுக்கிரன். அப்போ 2ஆம் இடத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் ஒரு பாக்கியமான ஒரு சூழல், குடும்பம் பாக்கியமாக சந்தோஷமாக குதூகலமாக இருக்கும், நல்ல வருமானம் இருக்கும், கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும், உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும்.
மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானம். அந்த அதிபதி செவ்வாய் ஆட்சி பீடம் ஏறி இருக்கிறார். குரு பார்வையில் இருக்கார். குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லணும். இப்போ மூணாம் இடம் நல்ல தைரியமாக போல்டாக செயல்படுவீங்க. எந்த ஒரு விஷயம் பார்த்துக்கலாம் விடுங்க அப்படின்னு ரொம்ப தைரியமாக தொழிலாகட்டும் உத்தியோகமாகட்டும் தைரியமாக இறங்கி செயல்படுவீர்கள். அதே நேரத்தில் முயற்சி எடுக்கிற முயற்சி கண்டிப்பாக திருவினையாக்கும், சக்ஸஸ் ஆக மாறும். பிபிஓ சாஃப்ட்வேர் போன்ற நிறுவனங்களில் பணியாற்றுபவர்களுக்கும் சூப்பரான டைம். குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடக்கப் போகிறது. இதில் நாலாம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நாலாம் இடம் தனுசு, அதனுடைய அதிபதி 11ல் இருக்கார். இப்போ 4ங்கிறது தாய், வீடு, வாகனம், கல்வி, சுகம், இது எல்லாமே 11ல் இருக்குன்னு சொன்னால் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. தாயாரால் ஒரு அனுகூலம் நல்லது நடக்க போகுது. வண்டி வாகனங்களை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பழப்பு சிறப்பாக சென்று வழக்கத்தை விட அதிகமான வருமானத்தை, ஏன்னா 11ஆம் இடம் லாபஸ்தானம், சந்தோஷத்தை தரக்கூடிய இடம். அது மட்டுமல்ல, அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும். நல்ல சுகவாசியாக இருக்க போகிறீர்கள் அப்படின்னு சொல்லணும். நாலாம் இடத்து அதிபதி 11ல் இருக்கிறது. ஆனாலும் சனி பார்க்குறார். ஏதோ உங்கள் பிறப்பு தசாபுத்தி சரியில்லைன்னு சொன்னால் இதில் சனி பார்க்குறதால இதை சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் அடிவாங்கும். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கலாம். படிக்கிற பிள்ளைங்க ரொம்ப மெனக்கட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. உங்கள் சுகமும் பறிக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னீங்கன்னா, உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த நாலாம் இடம் குரு சனி குரு பார்த்தா நல்லா இருக்குங்க. குரு உச்சமாக தான் இருக்கார், நாலு கூடயும் நல்ல இருக்கார். அப்போ குருவருளால் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இந்த சனி பார்த்தாலும் கூட அந்த அளவுக்கு ஒரு விகிதாசாரம் கம்மியாக தான் இருக்கும். பெருசாக ஒன்றும் பாதிப்பை ஏற்படுத்தி விடாது. அப்படி எடுத்துங்க. வண்டி வாகனம் செலவு வைக்கும், ஏதோ மைனராக ஒரு 50 ரூபா செலவு, அவ்வளோதான். தாய்க்கு தேக ஆரோக்கிய சரி போனோம், ஜுரம் அடிச்சது, டாக்டர் போய் பார்த்துட்டு வந்தோம், சரியாக போச்சு. இப்படி தான் சிம்பிளாக தான் இருக்கும். ஏன்னா அவர் குரு பார்வை பெற்று சனி பார்க்குறார். அப்போ பெருசாக ஒன்றும் பாதிப்பை ஏற்படுத்தி விட மாட்டார்.
அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறார். சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மருத்துவத்தின் உதவியோடு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இல்லை புதுசாக கல்யாணமானவங்களுக்கும் உடனே கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. அதில் ஒன்றும் குறை கிடையாது. குலதெய்வத்துடைய அனுகிரகம் 100% கண்டிப்பாக உண்டு. குரு உச்சமாக இருக்கார், சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கார். குருவருளும் திருவருளும் இருப்பதால் நிச்சயமாக இந்த கன்னிராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பல சுபீட்சங்கள் நடக்கப் போகிறது. நல்லது நடந்தேறப் போகிறது. காரிய வெற்றி கண்டிப்பாக உண்டு. பிள்ளைகளுடைய கல்வி சிறப்பாக இருக்கும். அவங்க ரொம்ப நல்லா படிக்கிறாங்க அப்படின்னு இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் வரும். இல்லை பூர்வீகத்தில் போய் வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, அப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. அது சக்ஸஸாக நடத்துவீங்களா? நடத்துவீங்க. இந்த ராகு பகவான் உங்களுக்கு 6ல் இருக்கிறது அஷ்டலட்சுமி யோகத்தை தருகிறது. எதிரிகளை துவம்சம் பண்ணுவீங்க. எதிரிகளே இருக்க மாட்டாங்க. வெற்றி ஸ்தானத்தில் ராகு உட்காந்துருக்கார், தொட்டதெல்லாம் வெற்றி. அது இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவர்கள், உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் செய்யக்கூடியவர்கள், ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறவங்க, computer, laptop, electrical, electronical goods இதெல்லாம் ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடியவர்கள், பயன்படுத்துபவர்கள், விற்பனையாளர்கள் அத்துணை பேர்களுக்கும் சிறப்பான காலம். கோர்ட்டில் கேஸ் எதாவது இருந்தால் அந்த கேஸ் உங்களுக்கு சக்ஸஸாக திடுதுப்பட முடியும். அதுதான் அங்கே பெரிய விஷயம். அதே நேரத்தில் உங்களுக்கு சொந்த தொழில் பண்ணக்கூடியவர்கள் நல்ல நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள்னு சொல்லணும். ஏழாம் இடத்துல சனி இருக்கிறது மைனஸ் தான். ஆனால் குரு பார்க்குறார். ஸோ குரு பார்க்கக்கூடிய நன்மை. சமூகத்தில் அவப்பெயர் ஏற்படும். கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு வரும். நண்பர்கள்கிட்டயே கருத்து மோதல்கள் இருக்கும். கூடுதல் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரணும் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் குரு பார்க்க கோடி நன்மை, எந்த குறையும் இருக்காது. சந்தோஷமாக இருப்பீங்க. சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு காலம். ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்கிறார். பாக்கியத்தில் தடை ஏற்படுமா? ஒன்பதாம் இடத்து அதிபதி ஆட்சி நிலையில் இருக்கிறார். இப்போ தடை ஒன்றும் இருக்காது, ஒன்றும் பயப்பட வேண்டாம்.
9ஆம் இடத்த அதிபதி சுக்கிரன் ஆட்சி பீடத்தில் இருக்காருங்க. ஆனால் 9ஆம் இடத்தை சனி பார்க்குறார். பாக்கியத்தில் தடை ஏற்பட்டாலும் விலகி அது பாக்கியமாக மாறும். ஆரம்பத்தில் தடை இருக்கும் எல்லா ஒரு விஷயத்துலையும். அதுக்கப்புறம் பார்த்தா இப்படி ஒரு சக்ஸஸ், சூப்பர் சக்ஸஸ்ங்க, சிக்ஸர் அடித்த மாதிரி இருக்கும். அதுதான் அங்கே உண்மை. 10 குடையவன் 2இல் இருக்கிறார். அதாவது வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் பொற்காலம். புதனுடைய ஆதிக்கம் பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்பவர்கள், அரசியல்வாதிகள், சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, புதனுடைய ஆதிக்கம், சுக்கிரனுடைய ஆதிக்கம், அதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணக்கூடியவர்கள், அழகு ஒப்பனை நிலையங்கள் வைத்திருப்பவர்கள், திருமணத்துக்கு டச்சிங் பார்ப்பாங்க இல்லையா, மேக்கப், அவங்கெல்லாம் வேலை வாய்ப்பு கிடைச்சி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய ஒரு காலம். மொத்தத்தில் 11ல் குரு இருக்கார். எது தொட்டாலும் உங்களுக்கு சக்ஸஸாக தாங்க அமைய போகுது. லாபம் நிறைய இருக்கும். தொழில் ரீதியாக அதாவது உங்களுக்கு லாபம் இருக்கும். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் உங்களுக்கு சனி இருந்தாலும் குரு பார்க்குறார். மனைவியால் யோக பாக்கியங்கள், நண்பர்களால் ஆதாயம், தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். இப்படி குரு உச்ச நிலையில் இருப்பது என்பது பொருளாதாரத்தில் அதி சுபீட்சத்தை காட்டுகிறது. தங்க நகை வாங்கிறது, பிள்ளைகளுக்கு ஆர்னமெண்ட்ஸ் வாங்கி கொடுக்கறது, வெள்ளி பாத்திரங்கள் வாங்கிறது, இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். அதை மட்டும் இல்லைங்க, கேது 12ல் இருக்கார். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும், ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம். கேது 12ல் இருந்தாலே ரொம்ப சிறப்பு. உங்களை பொறுத்தவரையிலையும் தூக்கம் வராது, அவ்வளோதான். 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு எங்கெங்கே தூக்கம் வருது? வயசானவங்களுக்கு, அது பெரும்பாலும் வயசானவங்களுக்கு அதுவும் 12ல் கேது இருந்தால் தூக்கமே வராது. அது பிறப்பு ஜாதகமாக இருந்தாலும் சரி, இதுலேயும் சரி, உங்களுக்கு அதுதாங்க இருக்கிற நிலைமை. மற்றபடி இந்த சனி பார்வையை நம்ம சொல்லிட்டோம். ராசியை பார்க்குறார், டென்ஷன், பரபரப்பு, மந்திச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரும், தந்தைக்கு இடர்பாடுகள் வரும். 9ஆம் இடத்தை சனி பார்க்கறதால. ஆனால் சூரியன் நல்ல நிலையில் இருக்கார். இரு வந்தாலும் பிறகு அது சரியாகிவிடும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இந்த கன்னி ராசி என்பவர்கள் 4, 5, 6 நவம்பர் 4ஆம் தேதி, 5ஆம் தேதி, 6ஆம் தேதி சந்திராஷ்டம நாள் வர இருப்பதால் இந்த சந்திராஷ்டம நாளில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. சொந்த வண்டி வாகனங்களை எப்பவுமே பயன்படுத்தாதீங்க. நம்ம பலமுறை அறிவுறுத்தி சொல்கிறது அதான். இப்போ மாதத்தில் 3 நாள் உங்களுக்கு பிரச்சனையான நாள் சந்திராஷ்டமம் வருது. இந்த சந்திராஷ்டமம் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அந்த நாளில் இருந்து நீங்கள் எச்சரிக்கையாக இருந்துக்கலாம். நீங்கள் வழக்கமாக ஆஃபீஸுக்கு டூ வீலரில் போகிறீங்க, டூ வீலர் எடுக்காதீங்க, பஸ்ஸில் போங்க, ஆட்டோவில் போங்க. பஸ்ஸில் போனால் ஒன்றும் இல்லை, ட்ரெயினில் போங்க, இல்லை ஆட்டோவில் கூட போங்க. 10 ரூபா 50 ரூபா செலவாயிட்டு போட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இது ஏதாவது வழியில் ஏதாவது பிரச்சனைனா அந்த ஆட்டோவை கட் பண்ணிட்டு வேறு ஆட்டோவில் போகலாம். பஸ்ஸு பிரேக் டவுன் ஆனால் வேறு பஸ் மாதிரி போகலாம். இல்லை ட்ரெயின் லேட்டானால் சரி ஒரு ஹாஃப் அன் ஹவர் பர்மிஷன் போட்டுக்கலாம். இப்படி ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம். ஆனால் வண்டி வாகனங்களை எடுத்துகிட்டு போகிறீங்க, ட்ரைவ் பண்ணுறீங்க, வழியில் ஏதாவது ரிப்பேர் ஆச்சு, அதை என்ன பண்ண முடியும்? வண்டியை ரிப்பேர் பண்ணி தான் எடுத்துகிட்டு போகணும். அதுக்கு டைம் ஆகும் இல்லையா? சில இப்போ பழுது பார்க்கக்கூடிய விஷயங்கள் சிலது காலதாமதம் ஆகலாம். மெக்கானிக் செட்டு பக்கத்தில் இல்லாமல் போகலாம், அதை தேடலாம். அது நீங்கள் அப்படியே கிடைச்சாலும் அவர் வந்து அடுத்த வண்டியை இப்போ முடிச்சுட்டு தான் உன் வண்டிக்கு வருவேன்னுவார். ஸோ இப்படி காலதாமதமாகி நீங்கள் அந்த வண்டியை ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ளே அரை நாள் போயிடும். அப்புறம் பர்மிஷனே போட முடியாது, லீவு தான் எடுக்கணும். அப்போ எதுக்குங்க? அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த 3 நாளும் சொந்த வண்டி வாகனங்களை பயன்படுத்தாதீர்கள், இரவு பிரயாணம் வேண்டாம். மற்றபடி 4, 5, 6 சந்திராஷ்டம நாளில் எச்சரிக்கையோடு நீங்கள் சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா ஏதாவது பிரச்சனை வந்தாலும் நீங்கள் சூதனமாக சமாளிச்சிருவீங்க. கன்னிராசி அன்பர்கள் இல்லையா, கழுவுற மீனில் நழுவுற மீனாச்சு, அப்படியே திருப்பி பல்ட்டி அடித்து பேசுவீங்க. அப்படி ஒரு கெட்டிக்காரங்க நீங்கள். கழுவுற மீனில் நழுவுற மீன், கேப்பபிள் பர்சன். மற்றபடி இந்த ராசி அன்பர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். நீங்கள் வணங்க வேண்டியது கேதுவுக்கு ஓம் அமிர்த கேதுவே போற்றின்னு 1008 தடவை சொல்லுங்கள். பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.